Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4வது வசனம். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. பாருங்களேன், கிறிஸ்துவினுடைய அன்பு மேலான ஒரு அன்பாய் இருக்கிறது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் முழுவதும் அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வேத புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமியிலே அவர் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த அன்பு நமக்குள் இருக்க வேண்டும். இன்றைக்கி உலகத்தில் பார்த்தீங்கன்னா அன்பு என்று சொல்லும் பொழுது இன்றைக்கி உலகத்தில் குறைந்து போய் கொண்டிருக்கிறது. அது குடும்பத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது வேலை பார்க்கிற இடத்துல இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் இன்றைக்கு அன்பு குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நமக்குள் இருக்க வேண்டிய முதல் முக்கியமான அன்பு என்ன தெரியுமா? கிறிஸ்துவினுடைய அன்பு. இந்த கிறிஸ்துவினுடைய அன்பு நமக்குள் இருக்கும் பொழுது அநேக காரியங்கள் சொல்லப்பட்டாலும் வார்த்தை சொல்லுது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்பு இருந்தால் நீடிய சாந்தம் இருக்கும், தயவு இருக்கும், அதில் பொறாமை இருக்காது, கோபம் கொள்ளாது. இன்றைக்கி உலகத்தில் உள்ள அன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியலிஸ்டிக் அன்பாக காணப்படுகிறது. ஏதாவது ஒன்றை போய் கையில் கொடுத்துட்டோன்னா அவங்க உடனே அவங்க நெகிழ்ச்சி அடைந்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையான அன்பு என்பது நம்முடைய கேரக்டரோடு ரிலேட்டடாக இருக்கின்றது. இன்னைக்கு நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது என்பதை ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய அன்பு அவர் விரும்புகிறபடி இருக்கணும். உலகம் முழுவதும் வேலண்டைன்ஸ் டே என்று கொண்டாடலாம், மக்கள் ஒருத்தருக்கொருத்தர் அவர்கள் அன்பு கூறலாம். ஆனால் அதை விட முக்கியமான அன்பு கர்த்தர் எதிர்பார்க்கிற அன்பு. முதல்ல நாம் அவரை நேசிக்கணும், அவர் மேலே அன்பு கொள்ளணும். அப்பொழுது அந்த அன்பை புரிந்து கொண்டு அவர் வழியிலே நடக்க கர்த்தர் உதவி செய்வார். கிறிஸ்துவினுடைய அன்பு நம்மை நெருக்கி ஏவும் பொழுது நம்மிடத்தில் காணப்படுகிற வேண்டாத காரியங்கள் எல்லாம் அகன்று போய் அவருடைய அன்பு நமக்குள் நிரம்பி வழிகிறதாய் காணப்படும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் அவருடைய அன்பு நிரம்பி வழியட்டும். பைபிள் சொல்லுது, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். இன்னைக்கு இந்த நிறைவான அன்பு உங்களுக்குள்ள வருவதாக. அவரை நேசிங்க. ஒவ்வொரு நாள் இயேசுவை கூப்பிடுங்க, அவரோடு நடங்க, ஏசப்பா வார்த்தையை தியானிங்க, அப்பாவை மட்டும் முன்னாடி வைங்க, வேற யாரையும் முன்னாடி வைக்காதீங்க. எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும், எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி மனுஷர்களையும் மனுஷர்களுடைய காரியத்தை பார்க்காதீங்க. இயேசுவை முதலாவது நேசிங்க. அப்பொழுது உங்களுக்கு ஏற்றதை கர்த்தர் தருவார், உங்களுடைய எதிர்காலத்துக்கு ஏற்றதை கர்த்தர் தருவார். கிறிஸ்துவினுடைய அன்பு உங்களுக்குள் இருப்பதாக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி அன்புள்ளவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.